இந்த தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இன்றைய நிலை வரை அங்கே எந்த வகையான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது, எவ்வளவு அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை ஒரு முக்கியமான வரைபடம் இன்றைக்கு காட்டி நிற்கிறது. அந்த வரைபடத்தினுடைய காட்சிகளை தான் பின்னால் நாம் பார்க்கிறோம். இங்க நீங்க பார்க்க முடியும், அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எப்படி நிலைமை இருந்தது என்பதை காட்டுகிற வரைபடம் தான் இந்த வரைபடம். இதில் நீங்க பார்க்கலாம், குறிப்பாக எந்தெந்த பகுதிகள் என்னென்ன நிலையில் இருக்கிறது என்பதை இந்த வரைபடம் மிக துல்லியமாக காட்டி நிற்கிறது. உதாரணமாக இது நார்த் காசா பகுதி, அதே போன்று Gaza City, Deir al Balah, Khan Younis, Rafah ஆகிய ஐந்து சிட்டி, ஐந்து பகுதிகள் எந்த நிலையை அடைந்திருக்கிறது தற்போது என்பதை காட்டுகிற படமாக இருக்கிறது. அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி காசாவினுடைய நிலை ஒவ்வொரு சிட்டியிலையும் இந்த மாதிரி தான் இருந்தது. இதே நேரத்தில் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஆகும்போது காசாவினுடைய நார்த் காசா இவ்வளவு பகுதிகள் அழித்து நாசமாக்கப்பட்டதாக மாறியிருந்தது. அதே போன்று காசா சிட்டி இப்படி மாறியிருந்தது, தெய்ரல் பலா இப்படி இருந்தது. இங்கே ஹான் யூனுஸ் மொத்தமாக அழிவுகளுக்குள் உள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. ரஃபாவும் அவ்வப்போது தாக்குதலுக்கு உள்ளாகி கொண்டிருந்தது. அதே நேரத்தில் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி ஆகும்போது மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய பல காட்சிகளை இங்கே நீங்கள் பார்க்க முடியும். அது நார்த் காசாவாக இருந்தாலும் காசா சிட்டியாக இருந்தாலும் தெய்ரல் பலா, ஹான் யூனுஸ், ரஃபா அனைத்து பகுதிகளும் கடுமையாக தாக்கப்பட்டிருந்தது. அதே நேரத்தில் ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி ஆகும் போது மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளாக இந்த ஐந்து பகுதிகளும் மாறி இருந்தது. மொத்த காசாவும் மாறி இருக்கிறது. இன்றைக்கு ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு எடுக்கப்பட்ட காட்சிகள் இது. இப்ப நம்ம இருக்கக்கூடிய நேரத்தில் காசா உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் என்ன நிலை இருக்கிறது என்பதை இந்த வரைபடம் காட்டி நிற்கிறது. எனவே காசா என்பது மொத்தமாக அழிக்கப்பட்ட ஒரு பூமியாக மாறி நிற்கிறது என்பதை தான் இந்த வரைபடம் காட்டி நிற்கிறது. இவ்வளவு அழிவுகள் உலக வரலாற்றில் எந்த ஒரு பகுதிக்கும் ஏற்பட்டதில்லை என்று ஐநாவே ஆச்சரியப்பட்டு அறிக்கை வெளியிடுகிற நிலைமை தற்போது மாறியிருக்கிறது. இந்த நிலையில தான் உலகம் முழுவதும் பாலஸ்தீனத்திற்கான ஆதரவு தளங்கள் உருவாகி வருகிறது. காசாவிலே தாக்குதல்கள் நடத்தப்பட்டாலும் காசா என்பது என்ன, ஏன் தாக்குதலுக்குள்ளாகிறது, இவர்களை நாம் ஏன் ஆதரிக்க வேண்டும் என்கிற பல கேள்விகள் சர்வதேச மட்டத்திலே எழுப்பப்படுகிறது. இந்த காசாவினுடைய பிரச்சனைக்கு அடிப்படை காரணமாக அமைந்தவர்கள் பிரித்தானியா என்பது நமக்கெல்லாம் காசாவினுடைய பாலஸ்தீன வரலாற்றை படித்தவர்களுக்கு தெரியும். இந்த பிரித்தானியாவுக்குள்ளேயே தொடர்ந்து பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிற நேரத்தில் இன்றைய தினம் இங்கிலாந்தினுடைய தொழிற்கட்சி லேபர் பார்ட்டி ஒரு முக்கியமான அறிக்கையை தேர்தல் அறிக்கையாகவே வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக பாலஸ்தீன சுதந்திர தேசம், பாலஸ்தீனத்திற்கான தனியான அரசாங்கத்தை அங்கீகரிப்போம், அதற்கான அங்கீகாரத்தை கொடுப்போம் என்று இன்றைக்கு அவர்கள் உறுதியளித்திருக்கிற அதே நேரம் ஐக்கிய ராச்சியத்தினுடைய எதிர்க்கட்சியாக செயல்படக்கூடிய இந்த தொழிற்கட்சி இன்றைய தினம் அறிவித்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு பல ஊடகங்களில் தலைப்புச் செய்தியாகவும் மாறி நிற்கிறது. ஏன்னு கேட்டா இவங்க தான் இந்த பாலஸ்தீன பிரச்சனையினுடைய முன்னோடிகள் என்று பார்க்கப்படுகிறவர்கள். இவர்களால் தான் அந்த பகுதிகளிலே யூதர்கள் வந்து குடியேற்றப்பட்டார்கள், ஜியோனிஸ்டுகள் உருவாக்கப்பட்டார்கள் என்கிற நிலையில் தற்போது இங்கிலாந்தினுடைய ஐக்கிய ராச்சியத்தினுடைய ஒரு எதிர்க்கட்சியை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இப்படி செயல்படுவோம் என்று அறிவித்திருப்பது கவனம் ஈர்த்திருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு முதன்மையாக இடம்பெற்றிருக்கிற அதே நேரம்.